இன்றைய தேவை பாடகரா போதகரா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக தோத்திரம். எங்களோடு கூட நீர் பேசும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் வசனம் பதினைந்து. நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. பவுல் இளம் ஊழியனாகிய தீமோத்தேயுவை பார்த்து சொன்ன ஒரு வசனத்தை தான் நாம் இப்போது வாசித்தோம். நாம் வாசித்த வசனத்தில் தீமோத்தேயுவை பார்த்து பவுல் சொன்ன ஒரு காரியத்தை மாத்திரம் தியானிக்க சிந்திக்க விரும்புகிறேன். அது என்ன? சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாய் இரு. வசனத்தை என்று பவுல் சொல்லாமல் சத்திய வசனத்தை என்று பவுல் சொல்லுகிறார். நம் கையில் உள்ள வேத வசனம் சாதாரணமான வசனம் அல்ல. அது சத்திய வசனம், மாறாத வசனம். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஒளிந்து போகாத வசனம், குறைவில்லாத வசனம், எல்லா காலத்திற்கும் ஏற்ற வசனம், எல்லோருக்கும் ஏற்ற வசனம். இந்த வசனத்தை, சத்திய வசனத்தை பகுத்து போதிக்க வேண்டும், அதுவும் நிதானமாய் பகுத்து போதிக்க வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். அப்படி என்றால் சபையை நடத்துகிற ஒரு போதகர் சத்திய வசனத்தை பகுத்து போதிக்கிற கிருபையை பெற்றவராய் காணப்பட வேண்டியது அவசியம். சபை நடத்துகிற ஒரு போதகர் வசனத்தை சரியாய் பிரித்து பகுத்து போதிக்க தன்னை தகுதிப்படுத்தி கொண்டவராய் காணப்படுவது அவசியம். நிதானமாய் என்பதற்கு ஆங்கில வேதத்தில் ரைட்லி என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. ரைட்லி என்றால் சரியாக. சபை நடத்துகிற ஒரு போதகர் சரியாய் வேத வசனத்தை பிரித்து பகுத்து போதிக்கிற வரம் பெற்றவராய் இருக்க வேண்டியது அவசியம். அதற்கு தன்னை தகுதிப்படுத்த வேண்டும், ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், சபையை நடத்துகிற ஒரு போதகர் சரியாய் வேத வசனத்தை பிரித்து பகுத்து போதிக்கிற வரம் பெற்றவராய், கிருபை பெற்றவராய் இருக்க வேண்டியது அவசியம். அதற்கு தன்னை ஒரு போதகர் தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும், ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். போதகர் வசனத்தை பகுத்து போதிக்கும் போதுதான் சபை பரிசுத்தப்படும், சபை தேவ சாயலாக மாறும், சபை வருகைக்கு ஆயத்தமாகும். போதக கிருபை பெற்றவர்தான் சபையை நடத்த வேண்டும். சபையை ஸ்தாபிப்பது அப்போஸ்தலராக இருக்கலாம், ஆனால் சபையை நடத்துவது போதிக்கிற கிருபை பெற்றவராகத்தான் இருக்க வேண்டும். பிரசங்கிப்பது வேறு, வசனத்தை பகுத்து போதிப்பது என்பது வேறு. எல்லோரும் பிரசங்கம் செய்யலாம், ஆனால் எல்லோரும் வேத வசனத்தை பகுத்து போதிக்க முடியாது. ஒரு போதகர் வசனத்தை பகுத்து போதிப்பவராய் இருக்க வேண்டும். ஒரு சபையை நடத்துகிறவர் வசனத்தை பகுத்து போதிப்பவராய் இருக்க வேண்டும். ஒரு போதகர் போதக சமர்த்தனாய் இருக்க வேண்டியது அவசியம். போதகர்தான் சபையை நடத்த வேண்டும். இன்றைய கிறிஸ்தவத்தின் பரிதாபம் என்ன தெரியுமா? தற்போது உள்ள புதிய சபையை சபைகளை நடத்தும் தொண்ணூறு சதவீதம் பேர் போதகர்கள் அல்ல, பாடகர்கள். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், தற்போது உள்ள ஆவிக்குரிய சபைகளை நடத்துகிற தொண்ணூறு சதவீதம் பேர் போதகர்கள் அல்ல, பாடகர்கள், பாடலை இயற்றுபவர்கள். இன்றைய கிறிஸ்தவத்தின் தேவை என்ன தெரியுமா? பாடகர்கள் அல்ல, போதகர்கள். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், இன்றைய தேவை பாடகர் அல்ல, போதகர். இன்றைக்கு சபையை நடத்த போதிக்கிற அபிஷேகம் அல்ல, பாடலை இயற்றுகிற, பாடுகிற, ஆராதனை செய்கிற அபிஷேகம் இருந்தால் போதும் என்ற நிலையில் கிறிஸ்தவம் உள்ளது. விளைவு என்ன தெரியுமா? இன்றைய விசுவாசிகள் மணலின் மேல் அஸ்திபாரம் போட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டுகிறார்கள். உபத்திரவங்கள் வரும்போது பின்வாங்கி போய்விடுகிறார்கள். விசுவாசிகள் விசுவாசிகளாய் இல்லை. கிறிஸ்தவ வேஷம் போட்டு அதன் பலனை மறுதலிக்கிற மக்களாய் காணப்படுகிறார்கள். பாடலில் அல்ல, வசனத்தில்தான் ஜீவன் உள்ளது.
பாடல் பேசுமா? பாடல் கிரியை செய்யுமா? பாடல் பேசும், பாடல் கிரியை செய்யும். ஆனால் வசனத்திற்கு மாற்றாக பாடலை கொண்டு வர முடியாது. பாடலின் மேல் அல்ல, வசனத்தின் மேல்தான் சபை கட்டப்பட வேண்டும். இன்றைக்கு போதகரை அறிமுகப்படுத்தும் போது நன்றாக வேதத்தை பகுத்து போதிப்பவர் என்று அறிமுகப்படுத்தாமல் நன்றாக பாடுவார், நன்றாக ஆராதிப்பார் என்று அறிமுகப்படுத்தப்படுகிறது. என்னே பரிதாபம் பாருங்கள். இன்றைக்கு வேத வசனத்தை பகுத்து போதிக்கிற போதகர் உள்ள சபைக்கு ஜனங்கள் குறைவாகத்தான் செல்லுகிறார்கள். பாடவும் ஆராதனையும் செய்ய தெரிந்த போதகர் உள்ள சபைக்கு ஜனங்கள் நிறைய பேர் செல்லுகிறார்கள். இப்படித்தான் இன்றைய கிறிஸ்தவம் உள்ளது. போதகர் பாடகரும் ஆராதிப்பவராகவும் இருப்பது தவறல்ல. அவர் வேத வசனத்தை பகுத்து போதிப்பவராகவும் இருக்க வேண்டியது அவசியம். அதற்கு தன்னை அவர் ஆயத்தப்படுத்தி தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆராதனை நேரம் முடிந்தவுடன் இரண்டு வசனத்தை வெளிப்பாடு, தீர்க்க தரிசனம் என்று சொல்லிவிட்டு பிரசங்கத்தை முடித்துவிடக்கூடாது. சபை கூடி வரும்போது பாடல் ஆராதனையை விட வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கும் பாடல்களும் பாடகர்களும் போதும் என்றே நினைக்கிறேன். ஆண்டவர் ஆயிரம் ஆயிரம் வேத பண்டிதர்களையும் வேத போதகர்களையும் எழுப்புவாராக. பாடகராய் மாத்திரமல்ல, வேத போதகராயும் ஊழியம் செய்ய நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு தோத்திரம். சபையை நடத்துகிற நாங்கள் பாடகராய் ஆராதனை செய்கிறவராய் மாத்திரமல்ல, வேத போதகராயும் பகுத்து போதிக்கிறவராயும் இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமென நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். சபைக்கு பாடகர் அல்ல, போதகரே அவசியம். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.